வணக்கம் அன்பர்களே, நான் ரமணன் விஸ்வநாதன். இப்போ வந்து ரொம்ப நாள் கழிச்சு உங்களை வந்து இந்த காணொலியில பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து சனீஸ்வரருடைய பெயர்ச்சியினுடைய பலன் எல்லா ராசிகளுக்கும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ வந்து மிதுன ராசி அன்பர்கள் அப்படிங்கிற ராசிக்கு வந்து நம்ம வந்து பார்ப்போம். மிதுன் ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது இது வந்து ஒரு இரட்டைப்படல ராசி. இது வந்து டியூவல் சைன் அப்படின்னு சொல்லுவோம். புதனுடைய ராசி. இதுல வந்து நமக்கு வந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், திருவாதிரை, அப்புறம் புனர்பூசம் மூன்று பாதங்கள் உள்ளது. இது வந்து காற்று ராசி. புதனுடைய ராசி அப்படின்னு சொல்லும் போதே மூணாம் இடம் சொல்லும் பொழுதே கம்யூனிகேஷன் வந்து இவங்களுக்கு வந்து கிங்கு. எதை கம்யூனிகேட் பண்ணணும்னாலும் இவங்க வந்து அற்புதமா கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி மனதுல வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும் இவங்களுக்கு. ஒரு ஒரு விஷயத்த வந்து என்னதான் என்னென்னலாம் உத்தியோகம் பண்ணினாலும் பிஸ்னஸ் பண்ணாலும் இவங்களுக்கு பிடித்த விஷயம் ஒன்றை வந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து கல்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து ஒரு அதுதான் இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். பாட்டு கேட்கறதா இருக்கலாம், டிராயிங் போடுறதா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த ஒரு விஷயத்தை வந்து இவங்க விட்டு கொடுக்காம பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சோஷியலைசேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வரக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதே மாதிரி பிஸ்னஸ் ஓரியன்ட் திங்கிங் இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா உண்டு. Information technology, journalism, language translation, language transcription, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நாலேஜ், டெப்த் நாலேஜும் இருக்கும். அதே மாதிரி அதில் ஷைனும் பண்ணுவாங்க. இவங்க வந்து பிரிட்ஜிங் த கேப் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வந்து இவங்க வருவாங்க. ரொம்ப அற்புதமான நபர்கள், ரொம்ப அற்புதமான ராசி. இப்போ இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் தன்னுடைய மூல திருக்கோணஸ்தானத்துல இருந்தார். அது வந்து ஆக்சுவலா நல்ல பீரியட் தான், கெட்ட பீரியட் கிடையாது. ப்ராப்ளம் என்ன ஆச்சுன்னாக்கா நமக்கு வந்து செவ்வாயினுடைய மூவ்மெண்ட் கம்ப்ளீட்டா இல்லை. ஆக்ஷன் ஓரியன்டான கிரகமான செவ்வாயினுடைய மூவ்மெண்ட் இல்லாதனால இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் வந்து பரிபூர்ணமா கிடைக்கல. அதுதான் உண்மை. இப்போ வந்து சனீஸ்வரர் பத்தாம் இடத்துக்கு போறார், இவங்களுடைய கர்மஸ்தானத்துக்கு போறார். அதுக்கும் மேல இவங்க ராசிலேயே வந்து குரு பகவான் வர்றார். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் இவங்களுக்கு. இந்த வருஷம் வந்து கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு வந்து வரன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கல்யாணமும் ஆகிவிடும். இந்த மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள இவங்களுக்கு வந்து திருமணமே ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்ல வந்து புது பார்ட்னர்ஷிப், புது டீல் இதெல்லாம் வந்து சைன் பண்றதுக்குரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நல்லாவே இருக்கும். இவங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்க்கறார். அதனால இவங்களுக்கு வந்து விரயங்கள் கம்மியாகும். அதே மாதிரி இவங்க வந்து ஃபாரின் எங்கேயாவது போகணும்ன்ட்டு ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாக்க படிக்கிறதுக்காக வேண்டி இருக்கலாம், பிஸ்னஸ் ஓரியன்டாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதுக்காக வேண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கரெக்டான ஒரு அமைப்பை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கும். போயிட்டு வர்றதுக்கும் சரி, அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கும் சரி, ரெண்டு விஷயத்துக்குமே இது வந்து ஒரு அனுகூலமான காலமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய நாலாம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்க்கிறார். நாலாம் இடம்ங்கிறது வந்து வித்தை ஸ்தானம், தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம். அந்த இடத்த வந்து சனீஸ்வரர் பார்க்கும்போது நமக்கு வந்து சுகத்தை வந்து இழப்பாங்க. பத்தாம் இடத்துலையும் சனீஸ்வரர் வந்து நாலாம் இடத்தையும் சனீஸ்வரர் பார்க்கும் பொழுது சுகம் இழக்க வேண்டும் என்ற ஒரு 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 கட்டாயம் இருக்கு. அதாவது டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது, இதெல்லாம் வந்து இருக்கும். ஆனா எதுக்காக வேண்டி அப்படின்னா தொழில் விருத்திக்காக வேண்டி இந்த ஒரு சாக்ரிஃபைஸை இவங்க பண்ண வேண்டிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். புது விஷயங்கள் ஏதாவது கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கனாக்கா இந்த காலகட்டத்துல வந்து அதுக்கு வந்து ஒரு பிள்ளையார் சுழி போட்டு வைக்கலாம். அது வந்து நல்லாவே விருத்தியாகும். தாயாரினுடைய ஆரோக்கியம் நல்லா விருத்தியாகும், அதுல வந்து சந்தேகம் இல்லை. அதே மாதிரி வீடு மனை வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இந்த பீரியட் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா லக்னத்திலேயே வந்து ராசிலேயே வந்து குரு பகவானும் இருந்து நாலாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் பார்க்கறதுனால இந்த அமைப்பு கண்டிப்பா கிடைக்கும் கிடைக்கும் இவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து இப்போ பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன்லாம் நல்லா இருக்கு. தொழில் பார்க்கும் நபர்களுக்கும் நல்லா இருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பார்த்துட்டே இருக்கும்போது தொழில் பார்க்கும் நபர்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருந்தது. அந்த ஒரு நெருடல் போய் இப்போ வந்து ஒரு ஸ்மூத்தான ஒரு மூமெண்ட் வந்து ஆரம்பிக்கும். எட்டாம் இடத்துல போய் குரு பகவான் ராசி தன்னுடைய ராசிலேயே இருக்கிறதுனாலலாம் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. சனீஸ்வரர் இவங்களுக்கு அஞ்சுல இருக்காங்க. அதனால தொழில் பார்க்கும் நபர்களுக்கு மட்டும் உத்தியோகம் சார்ந்த எந்த ஸ்பெக்குலேஷனும் பண்ணக்கூடாது. இந்த கம்பெனியை விட்டு நான் இன்னொரு கம்பெனிக்கு போனா பெட்டரா வந்துடும், நான் அதனால இந்த கம்பெனியை விட்டுறேன் அப்படிங்கிற ஒரு ஒரு மொரட்டு தைரியத்துல மட்டும் எதையும் பண்ணாதீங்க. பக்காவா உங்களுக்கு வந்து ஆஃபர் லெட்டர்லாம் வந்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து அந்த ஸ்டெப்பை எடுங்க. இது ஒரு சிம்பிள் அட்வைஸ். இவங்களுக்கு வந்து இப்போ வந்து அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவான் தான் பார்க்கிறார், சனீஸ்வரர் பார்க்கல. அதனால வந்து குழந்தைகளுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய படிப்பு எல்லாமே வந்து நல்லா இருக்கும். அதை பத்தி கவலையப்பட வேண்டாம். வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி மூத்தவர்கள் அவர்களுடைய ஆரோக்கியத்தை பத்தியும் எதுவும் கவலைப்பட வேண்டாம். அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டிடுவார் குரு பகவான். ஸோ அதுக்கு வேணுங்கிற விஷயங்களை வந்து நீங்க வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி புத்திர பிராப்திக்கும் இது வந்து ஒரு நல்ல காலம். இது வந்து சனீஸ்வரருடைய அனுகூலத்தினால சொல்ல, குரு பகவானுடைய அனுகூலத்தினால அவங்களுக்கு வந்து அந்த பாக்கியம் வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நல்லாவே இருக்கு. அதே மாதிரி சனீஸ்வரர் பார்க்கக்கூடிய இடமான பத்தாம் இடம், இவங்களுடைய ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது கல்யாணம் நடக்கும்ட்டு ஆல்ரெடி சொல்லிட்டேன், பார்ட்னர்ஷிப் பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன்.
ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு வந்து மெயினா பன்னெண்டாம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்க்கறதுனால விரயங்கள் கம்மியாகும். ஆனால் இவங்களுடைய தேவைகளை கொஞ்சம் குறுக்கிக்கிறது நல்லது. ரொம்ப எக்ஸ்பான்சிவா ரொம்ப பிரம்மாண்டமா பண்றேன் அப்படிங்கிற ஒரு லெவல்ல திங்க் பண்ணாம ஒரு ப்ராக்டிகாலிட்டியோட ஒர்க் பண்ணாங்கனாக்கா இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி உத்தியோக ஸ்தானம், அதாவது பிஸ்னஸ் பண்றவங்களுடைய ஸ்தானத்தை மாற்ற வேண்டிய ஒரு அமைப்போ இல்லை ஒரு எக்ஸ்பான்சிவ் மோட்ல இன்னொரு இடத்துல வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ஓப்பன் பண்றதோ இதெல்லாம் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதாவது பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன்னாக்கா எப்படின்னாக்கா உங்களுடைய தேவைகளை குறுக்கி எனக்கு இவ்வளவு போறோம், இவ்வளவு பெருசு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு டெசிஷனுக்கு வந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு இந்த காலகட்டத்துல. ஸோ அதனால உங்களுக்கு உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சர் அதனால உங்களுக்கு கம்மியாகிறதுனால, ஓவர் ஹெட்ஸ் கம்மியாகிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு லாபகரமான ஒரு சுச்சுவேஷன் இந்த வருஷம் இருக்கு. அதே மாதிரி மூத்தவர்கள், அக்கா அண்ணா இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியமும் இதுவும் வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா அந்த ஸ்தானத்துக்கு வந்து ஏழரை இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் இதையும் கொஞ்சம் அப்பப்போ கவனிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் எல்லாம் கரெக்டாக கிடைக்கும். அதுலலாம் ஒரு ஒரு சந்தேகமும் இல்லை, நல்லா ஸ்மூத்தாகவே போகும். ஆனால் இந்த எப்பவுமே ஒரு பிளானட் வந்து ஒரே நேர்கோட்டில் போகாது. அது நேரா போகும், திரும்பி வக்கரமாகும், திரும்பி அங்கஸ்தமாகும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது, அதாவது சனீஸ்வரர் பயிற்சி ஆன உடனே நீங்க பாத்தீங்கன்னாக்கா மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஜூன் பதினெட்டு வரைக்கும் வந்து நேரா போறார். இதுல வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே மாசம் பதினாலு பதினெட்டாம் தேதி வரைக்கும் சனீஸ்வரரும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலமாக இருக்கு. அந்த காலகட்டத்துல எந்த ஒரு மேஜர் டெசிஷனும் பார்ட்னர்ஷிப் ஓரியன்டாவோ இல்ல கல்யாணம் ஓரியன்டாவோ பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் ஓரியன்டாவோ எதுவும் எடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அந்த ராகு பகவான் பரிபூர்ணமாக கும்பத்துக்கு வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து எந்த டெசிஷன் வேணாலும் எடுக்கலாம். அந்த ஒரு ஃப்ரிக்ஷனல் பீரியட்ல எல்லா விஷயங்களும் கொஞ்சம் மேலும் கீழும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதே மாதிரி சனீஸ்வரர் வந்து திரும்பி நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி தான் வந்து வக்ர நிவர்த்தியாரர். ஜூன் பதினெட்டாம் தேதியிலேருந்து நவ நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் வக்கரமாக இருக்கார். வக்கரமாக இருக்கக்கூடிய காலத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எது எதெல்லாம் கிடைக்கலையோ அந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனா சில விஷயங்களை வந்து திருப்பி பண்ண வேண்டிய ஒரு சூழலும் உங்களுக்கு வந்து அமையலாம். ஆஹ் எல்லா டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணிட்டேன், ஆனா இந்த டாக்குமெண்ட் இல்லை, இல்லை இது மிஸ்ஸிங், இதை நீங்க வந்து திரும்பி நீங்க பண்ணி கொடுங்க அப்படிங்கிற ஒரு சூழலும் வரலாம். ஆனால் அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பாசிட்டிவாக முடியும். அதே மாதிரி சனீஸ்வரர் வக்கரமாக கூடிய காலத்துல வந்து உங்கள் ஜாதகத்துல சனீஸ்வரர் வக்கரமாகவே இருக்கார் நேச்சுரலானா அந்த பீரியட் வந்து உங்களுக்கு கோல்டன் பீரியட். அதாவது ஜூன் பதினெட்டுல இருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் அந்த டைம் பீரியட்ல கண்டிப்பா கிடைக்கும். எஸ்பெஷலி உங்களுக்கு வந்து விசா டாக்குமெண்டேஷன், விசாக்காக வேண்டி அப்ளை பண்றீங்க, இல்லை பாஸ்போர்ட்காக வேண்டி அப்ளை பண்றீங்க, அப்ராட் போகிறதுக்காக வேண்டி அப்ளை பண்றீங்க, ஹையர் எஜுகேஷனுக்காக வேண்டி அப்ளை பண்றீங்கன்னா அந்த காலத்துல உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள், சனீஸ்வரனால் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள். இதையெல்லாம் பரிபூர்ணமாக அனுபவிங்க. சீக்கிரமா கல்யாணம் ஆகட்டும், எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.